வணக்கம், குருவே சரணம். இந்த பிறப்பு நம்ம எடுத்திருக்கிறது எதுக்குன்னா, நம்ம ஞானத்தை அடைந்து கொள்வதற்கே. அதாவது ஞானத்தை அடையணும்னா நான் குருமார்களை தேடி கண்டு கொள்ளணும் அப்படின்ற பிள்ளைகளுக்கு இந்த பதிவுகள் கரெக்டாக இருக்கும். குருவை நம்ம தேடவே தேவையில்ல, நம்மளை தேடி வருவாங்க. நீ உன் வழியில், பக்தி வழியில், என்ன வழியா இருந்தாலும் சரி, கடவுள் வழிபாட்டுல நீ உண்மையா மனம் உருகி வேண்டும் பொழுது உனக்கான குருவை இந்த பிரபஞ்சம் இட்டுக்கிட்டு வந்து நிறுத்தும். நம்மளாம் சாதாரண நிலையில கடவுளை மிஞ்சின ஒரு சக்தி, ஒரு நிலை இல்லைன்னு நினைச்சு கொண்டு இருப்போம். ஆனா அந்த நம்மளுக்கான குரு, காரிய குரு வந்து அதையெல்லாம் அப்படியே ஒடிச்சு நுறுக்கி தூக்கி போடுவாங்க. கடவுள் நிலை நம்ம ஞானத்துக்கு போற முதல் படி மாதிரின்ற நிலைய உணர்த்தி ஒரு சீடனுக்கு தன்னுடைய வாசி காத்து வழியாக கடவுள் தன்மையை இங்க போய் பார்க்க வைக்கிறவங்க, அறிவு கண்ணை திறக்க வைக்கிறவங்களே தனக்கான குருங்க. அதாவது தான் தான் குரு என்ற அகங்காரத்தோட சொல்லி கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய சீடனோட சீடனா கலந்து எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் சாதாரண நிலையிலிருந்து சொல்லி கொடுக்கறவங்களே உண்மையான குரு. இந்த காலத்துல இந்த குருவை நீங்க தேர்ந்தெடுக்கணும்னா உண்மையா பக்தி செய்யுங்க, குரு உங்களை தேடி வருவாங்க. சிந்திச்சு பாருங்க, செயலை மாத்துங்க, ஞானத்தை தேடுங்க. நன்றி.